தொடர்ந்து டப்பிங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நாடகங்கள் ஏதாவது நடுவில் நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், டப்பிங்கே பேசிடும். அதுதான் அந்த ரிஹர்சல் பிரச்சனையால தான் பயந்துக்கிட்டே சரி நான் இப்போ போகக்கூடாதுன்னு இதே இருந்தேன்.
ம்.
அப்போ அந்த முரளி சொன்னேன் இல்லையா, நம்ம ட்ராமா நடிச்சார், அவர் வந்து ஆறு மாதம் முன்னாடி திடீர்னு இந்த மாதிரி தெய்வத்துள் தெய்வம்னு ஒரு ட்ராமா,
ம். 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 ஆமாம், காஞ்சி சங்கராச்சாரியுடைய இது பெரியவாளுடைய வாழ்க்கை. ஆமாம்.
பெரியவாளுடைய இது ட்ராமா, அது ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு போல இருக்கு, எனக்கு தெரியாது.
ம்.
இந்த மாதிரி அதில் ஒரு முறுக்கு பாட்டின்னு ஒரு கேரக்டர் இருக்குது.
ஆ, நல்ல கேரக்டர் ஆச்சே அது.
ஆ எனக்கு ரெண்டு சீன் ரெண்டு சீன் ஒரே சீன் தான், எனக்கு அது தெரியாது.
சும்மா ரெண்டு சீன் வந்தாலும் அசத்தலாக இருக்கும். ம்.
அது மாதிரி மாமி முரளி சொன்னவொன்னே டப் ரிஹர்சல் வரணும் மாமி கம்பல்சரி நாப்பில்.
ம்.
சரி எப்படியா நான் வந்துடுறேன் முரளி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ட்ராமா நடிக்கணும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் போனேன்.
ம். ம்.
போய் அப்படியே ட்ராமாவில் நடித்தோம். வெளியூர் தான் ரெண்டு ட்ராமாவும், சேலத்தில் இருந்தது, திருச்சியில் நடந்தது.
ம். ம்.
அந்த ஒரு சீன், அதாவது அந்த ட்ராமாவை வந்து அப்படியே ஒரு ரியலாக நடி அதை நடத்துவார் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ அருமையான நாடகம் அது. அதாவது இவ்வளோ நாள் கழித்து ஒரு நாடகம் நிறையவா செஞ்சுருக்கேன்னா அந்த தெய்வத்துள் தெய்வம்.
இல்லை, அவர் இளங்கோ குமணன் வந்து அவர் தான் வந்து பொன்னியின் செல்வனை வந்து மறுபடியும் மக்கள் மத்தியில் நாடகமாக போட்டு கொண்டுட்டு போய் அவர் அவர் ஆரம்பித்த பிறகு தான் பல குழுக்கள் பொன்னியின் செல்வனை வந்து போட ஆரம்பித்தாங்க.
ம் ஓ நிறைய பேர் போட்டுட்டு.
அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக போட்டார்.
ஓ ஆ
அதுக்கப்புறம் தான் மணிரத்னத்துக்கே இதை திரைப்படமாக எடுக்கணுன்ற எண்ணம் வந்தது.
ஓ
அவர் குமரவேல் இதில் நடித்தார்ல, அபியும் நான்ல குமரவேல் அந்த பிச்சைக்காரனாக நடித்தார் பாருங்க.
ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்
அவர் இவரெல்லாம் சேர்ந்து அந்த பொன்னியின் செல்வனுக்கு மறு மறுபடியும் உயிர் கொடுத்தாருன்னு சொல்லணும் அந்த கதைக்கு.
உயிர் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும் சொல்லலாம். ஆ இல்லை, இந்த தெய்வத்துள் தெய்வமே சாதாரண சோஷியல் நாடகம் தானே, எல்லாத்தையுமே எப்படி அவ்வளோ ஒரு செலவு பண்ணி அதை பண்ணுவா.
அவர் ரொம்ப இளங்கோ குமணன் வந்து அதான்.
ஒரிஜினல் நாதேஸ் நாதஸ்வரம், அந்த மடத்தில் இருக்கிற பசங்க எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணுவார்.
ம்.
இந்த ஒரு சீன் நடிச்சுட்டு ரெண்டாவது சீன் கிளாப் வாங்காமல் வரக்கூடாதுன்னு என்ன சொன்னார். இந்த ரெண்டாவது சீன் நீங்கள் கிளாப் வாங்கி தான் வரணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நடித்தவங்க வாங்கினாங்க அப்படின்னுட்டு ஒரு பயம் வந்தது.
கண்டிப்பா. ம்.
அவ்வளவு ட்ராமா நடிச்சிருந்தேன், இருந்தாலும் அவருடைய ட்ராமா பண்ணும்போது முதல்ல ஒரு பயம் வந்தது.
ம். ம்.
ஆனால் பேர் வாங்கணும், பயம் இருந்தாலும் பேர் வாங்கணும். எனக்கு வந்து நீ ஒன்றும் இது பண்ணு, த தட்டி கொடுத்து தைரியமாக பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னுட்டு. அதனாலே ஆசீர்வாதம், அந்த காஞ்சி பெரியவாளோட ஆசீர்வாதம்.
ம்.
ரெண்டாவது சீனில் அது போய் அவர் காஞ்சி பெரியவாள்கிட்ட டைலாக்கே கிடையாது, வெறும் ஆக்ஷன்லேயே அவ்வளோ கிளாப்ஸ் வாங்கிட்டு வருவோம். அதுதான் நாடகம்னு நான் பண்ணது.
ம்.
இப்போ மறுபடியும் ட்ராமா நடிக்கலாம், வயசு ஆகிப்போச்சு, ஆயிடுச்சு, வயசு அறுபத்தொன்னு ஆகிப்போச்சு, இதுக்கு மேல்
ம். இப்போ நீங்கள் நாடகங்கள் இப்போ நான் என் கூடவே ரொம்ப நாடகங்கள் நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க.
நிறைய நடிச்சிருக்கோம், நிறைய நடிச்சிருக்கோம். நம்ம நடிச்ச அந்த வியாழக்கிழமை விருந்தாளி, அது எனக்கு இப்போவும் ஒரு ஆசை. இப்போவும் நீங்க அந்த டிராமாவை போடணும், அந்த கேரக்டர் நம்ம நடிக்கணும். இப்ப பரவாயில்ல, நம்ம வயசானதுக்கு தாராளமா இன்னும் ஒரிஜினலா இருக்கும் அது பாக்குறதுக்கு அப்படின்றது ரொம்ப ஆசை.
இல்ல, நாடகங்கள் நடிக்கும் பொருளாதாரம் பெரிய லெவல்ல அப்ப இருக்காது.
இருந்தது. ஆமா,
இப்போ டப்பிங்க்கு வந்த பிறகு உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை, கொஞ்சம் குடும்பம் இது கஷ்டங்கள்லாம் இல்லாம போச்சா?
நிச்சயமா. அதாவது உண்மையை சொல்லணும்னா டப்பிங்ல சம்பாதிச்சுதான் ஆண்டவன் இந்த ரெண்டு வீடையும் எனக்கு கொடுத்தது.
ம். கண்டிப்பா.
இங்க ஒரு வீடு, மாடியில ஒரு வீடு.
ராதாரவி சார் வந்து உங்களுக்கு ஐநூறுரூபா கொடுத்து துவக்கி வச்சார், கொடுத்தாரு.
அந்த பிள்ளையார் சொல்லி போட்டு அந்த கார்டை வாங்கி கொடுத்தது. அதுலேருந்து டப்பிங் தான் பேசிட்டு வந்தேன்.
ம்.
இன்னி வரைக்குமே என் மூணு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் அந்த டப்பிங்ல சம்பாதிச்ச காசுல தான்.
இப்போ உங்களுக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல யார் யார் பேசுறது?
என் குடும்பத்துல பெரிய பையன் பேசுறான்.
ம்.
அவன் தான் வந்து இந்த அமெரிக்கா கேப்டன் அமெரிக்கா அதுல பேசினது.
ஆ.
அறிந்தும் அறியாமல நவதீப்புக்கு பேசினாப்புல.
ம்.
எல்லா படமும் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். கார்த்திகேயன்னு பேரு. ரெண்டாவது பையன் சபரிநாதன்.
ம்.
அவர் வந்து அவரும் டப்பிங் பேசிட்டு இருந்தார். அதான் அந்த செவன்ஜி ரெயின்போ காலனில அந்த குள்ளமா ஒரு பையன், அவருக்கு பேசிக்கிட்டு இருந்தான்.
ஆமா ஆமா.
அவனுக்கு வந்து ரைட்டிங் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, படம் பண்ணணும்னுட்டு.
ஓகே. ம்.
அதனால இப்பவும் நிறைய அவதார் படம் அவன் தான் பண்ணான். ஃபர்ஸ்ட் வந்த அவதார்
ஆமா, காந்தாரா கூட அவர் தான் டப்பிங் பண்ணாங்க.
பண்ணது அவன் தான் பண்ணது.
ரொம்ப தமிழுக்கு ஆப்டா இருந்தது வசனங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நல்லா, ஆமா பண்ணது. ஆமா, நிறைய பாராட்டு அவனுக்கு நிறைய கிடைச்சிது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவனுக்கு அந்த மாதிரி படம் நிறைய பண்ணணும்னு அவன் பண்ணிட்டு இருக்கான்.
அவர் பேர் சபரிநாதனா?
சபரிநாதன்.
இன்னொரு பையன் அவர் என்ன பண்றாரு?
இன்னொரு பையன் பரணிதரன். அவர் வந்து அவரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாரு. அப்பதான் இந்த டோரா புஜ்ஜி வந்தது.
ஆ. ஆ, டோரா புஜ்ஜில பேசினார்.
ஆமா, டோரா புஜ்ஜில பேசினான்.
ம்.
ரொம்ப பிரபலமாச்சு. அது என்னமோ எனக்கு அப்பெல்லாம் அது தெரியல, அவ்வளோ பிரபலம்.
ம். ம்.
இப்பவுமே எல்லாருமே அவனை வந்து ஆஹ் ஏதானு கேட்கணும்னா, ஏய் நீ அவன் தானே நல்லா பேசின, இப்பவும் அது ரீச் ஆகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஸோ என் பெரிய பையன் கல்யாணம் பண்ண பொண்ணும் டப்பிங் ஆர்டிஸ்ட் தான், சந்தியான்னு பேரு.
ஓகே. ஆ.
இதோ அங்கே மேலே இருக்காங்க அவங்க, டப்பிங் தான்.
குடும்பமே டப்பிங்ல இருப்பீங்க. உங்க ஆத்துக்காரர் என்ன பண்றாரு?
அவர் வந்து அவரும் அப்படிதான் ட்ராமா போட்டார். அவரும் ஒரு ட்ராமா பைத்தியம்னே சொல்லலாம்.
டிராமால தான் லவ்வோ?
லவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது சார். ட்ராமா நடித்தோம், கேட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவர் அப்போ அப்போ வந்து ஆயிரம் ரூபா இருந்தால் ட்ராமா போட்டுடலாம்.
ஆமா ஆமா.
எழுபத்தி ஒம்போதுலலாம் ஆயிரம் ரூபா இருந்தால் ட்ராமா போட்டுடலாம். அப்போ அவர் ஹோட்டலில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ம்.
மூணு மாதம் ஹோட்டலில் வேலை செய்வார். ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தை வாங்கிட்டு ட்ராமாவுக்கு வந்துடுவார்.
ம்.
அந்த வேலையை அதோட போட்டு வந்துடுவார்.
ஓகே.
அவரது தான் அந்த அலைகடல்னு அவர் ரெண்டு மூணு ட்ராமா, ஒரு பத்து ட்ராமா அவரது நடித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் எண்பத்தி மூணு கல்யாணம் பண்ணேன். ஆனால் அவர் சொல்லிட்டாரு, நீ ட்ராமாவில் நடிக்கிறது உன்னுடைய விருப்பம், நான் உன்னை நிறுத்தலாம் சொல்லலை, நீ நடிச்சிட்டுன்னு சொன்னார்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவருக்கு சினிமாவில் வரணும்னு ப்ரொடக்ஷன் மேனேஜராக வந்தார். கங்கையமரன் சார்ட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார். அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்லி கிள்ளி டைரக்ஷன் பண்ணணுன்ட்டு செந்தூரம்னு ஒரு படம், ஃபஸ்ட்டு படம்.
ஆமா, அதில் நீங்க பாட்டெல்லாம் பாடியிருக்கீங்க இளையராஜா மியூசிக்.
பாட்டு இல்லை, அதில் வந்து பாண்டியராஜன் நடித்ததில், பாண்டியராஜன் ஆஹா இல்லை, பாண்டியராஜன் நடித்தது கலாட்டா கணபதி, சாரி செந்தூரத்துலேருந்து மேனேஜராக ஒர்க் பண்ணாது, அதில் தான் நான் மேனேஜ் பாட்டு பாடினது.
இது கலாட்டா ஆ. ஆ.
கலாட்டா கணபதி தான் அவர் டைரக்ஷன் பண்ணது. அதில் வந்து செந்தூரத்தில் வந்து தேவி அன்னைக்கு சிரிக்கணும், ஜெய்கீதான்றவங்க தான் டப்பிங் பேசினாங்க.
ஆ. ஆ.
அந்த சிரிக்கணுங்கிறதுக்காக திடீர்னு கொண்டு போய் கூப்பிடுறாங்க, ஏங்க எனக்கு ரெண்டு மணிக்கு டப்பிங் இருக்குங்க நான் போகணும் அப்படின்னு. அம்மா, இளையராஜா சார் இது ரெக்கார்டிங் இருக்குன்னு, எனக்கு டப்பிங் போகணுன்ற நீங்கள் என்ன ரெக்கார்டிங் கூப்பிடுறீங்கன்னு போனேன்.
ஆ.
பெரிய ஹால் பிரசாத்தில் அப்போ அவருடைய இருந்தது, அவ்வளோ பெரிய ஹாலில் கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டாங்க.
ஆமா. ஆ.
நில்லுங்கன்ட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இளையராஜா சார் வந்தார். அப்படியே உதறது, கை கால்லாம் உதறது, என்ன பண்ணுன்னு தெரியல. வாங்கன்னு கூப்பிட்டாரு. டப்பிங் ஆர்டிஸ்டா நீங்கள்? ஆமாம். அந்த ரூமுக்குள்ளே போய் நீங்கள் நின்றுக்குங்க, உங்களால் எவ்வளோ வித வித விதமாக சிரிக்க முடியுமோ சிரிச்சிருங்க அப்படின்னாரு.
ஆ. ஆ.
என்ன இது வித வித நம்மளுக்கு அந்த பொம்மையை பார்த்தா தான் சிரிப்பு வரும், அழுக வரும், பேச வரும், ஒன்றுமே இல்லாமல் வெறும் சிரிக்கிறார்.
ஆ.
கேட்டோம், நீங்கள் உள்ளே போங்க அப்படின்ட்டாரு. உள்ளே போய் கதவு சாத்திட்டாங்க.
ஆ.
இவர் இங்கே இருந்துட்டு இப்படின்றாரு, சிரிக்கிறேன் அப்படின்றாரு. வேற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ எடுத்தாங்கன்னே தெரியாது.
வாழ்க்கையில சிரிக்க வேண்டியதெல்லாம் சிரிச்சாச்சு.
சிரிக்கணும்னா ஓ சாதாரணமாக சிரிக்கிறேன், ஓங்கி சிரிக்கிறேன் அப்படின்னு வெளியில வந்துட்டு, சார் நான் டப்பிங் போட்டுமா சார், ரெண்டே கால் ஆயிடுச்சு கிளம்புங்கன்னு. எனக்கு போகிற வழியெல்லாம் என்ன இப்படி சிரிப்பு எடுத்திருக்காங்க, இதை என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் டப்பிங் பேசுனாங்களே, ஜெயகீதா தான் டப்பிங் பேசுனாங்க.
ஆ.
ஆனால் அந்த அத்தனை சிரிப்பையும் இந்த பாட்டுக்கு நடுவில் கட் பண்ணி போட்டு எங்கள் வீட்டில் ஒரு கேசட்டை கொண்டு, அப்போ அந்த கேசட்டு தானே வரும், அதை கொண்டு போட்டு பார்த்தா, அதாவது ஏதோ அதாவது சொல்கிறேனே போ பிறவி பயனை அடைஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் கூட அப்படி இருந்தோண்ட எல்லாருமே சொன்னாங்க, எப்படி உங்களால இதுன்னாப்புல.
படத்துல யூஸ் பண்ணு. ஆ. ஆமா. ம். எனக்கு தெரியாது.
நம்மளுக்கு தெரியாது. அப்போ கூட அவரை பத்தி நம்ம டப்பிங் போனோம் டப்பிங் போனோம்.
ம்.
அப்புறம் தான் இவ்வளோ பெரிய லெஜண்ட்டு கிட்ட நம்ம போய் இது ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா அது நம்மளுக்கு கிடைச்சது இல்லையா.
ஆமா.
எங்களுடைய தலைவரை வந்து ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ரா சாய் ரவின் அவர் பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட்.
ஆ.
அவர் இந்த விஷயம் கேள்விப்பட்டு அப்படியே அவர், நீங்களா இளையராஜா கூடவா அப்படின்னு. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய லெஜண்ட் சாய் ரவி, அவ்வளோ டப்பிங் பேசுறவர்.
இல்ல, நாங்களே வந்து நாங்க நாடகத்துக்கு வியாழக்கிழமை விருந்தாளிக்கு விளம்பரமே அப்படிதான் பண்ணோம். செந்தூரம் புகழ் மாலா தானே சொன்னோம்.
இப்பவும் அதை கேட்கும்போது அந்த படம் போடும்போது எதுக்கு பார்க்கணுமோ அந்த பாட்டுக்காக கேசட்லயே இளையராஜா அந்த இது இது போட்டு மாலா,
ஆ, அதான் அதுதான்.
எல்லாருமே சொன்னாங்க இவ்வளவுலாம் நீ வந்திருக்கியே அப்படின்னா. அதாவது அதனால வந்து அந்த கர்வம் அதெல்லாம் இல்லை, ஆனா ஒரு சந்தோஷம்.
பெரிய விஷயம்.
இப்ப நினைக்கும் போது கூட அன்னைக்கு அவருக்கு பாராட்டு விழா நீங்க விஜயா கார்டன்ல அங்க பண்ணாங்க, அவரை பார்க்கும்போது கூட இவர் கூட அன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம், இவ்வளவு பெரிய ஒரு லெஜண்ட் கூட பக்கத்துல கூட போய் நிக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா நம்ம போய் டப்பிங் போனோம்னு சொல்லிட்டு நீங்க போங்க நீங்க சிரிங்கன்னு அவ்வளவு தூரம் சொல்லி அதை அப்படி கட் பண்ணி போட்டிருக்காரு.
உண்மை பெரிய விஷயம் தானே. அதுதான் அதுக்காக தான் கேட்டேன்.
உண்மையிலேயே பெரிய, அதாவது ம்
இளையராஜாவோட மியூசிக்கில் நீங்கள் வந்து சரி, பேமெண்ட் என்ன கொடுத்தாங்க?
அது அது நான் வாங்கல. எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், அப்ப அது தெரியாது.
அ, அ.
டப்பிங் முடிச்சுட்டு வந்து கேட்டேன். சிரிச்சுட்டு போனேன், கன்வென்ஸ் கூட கொடுக்கல, பேமெண்ட்டு கொடுக்கலன்னாரு. அவர் திட்டினாரு, அவ்வளோ தூரம் சிரிச்சிருக்கியா, அது உனக்கு பாரு, நீ படம் வரும்போது பாரு உனக்கு தெரியும், அது படம் வரும்போது பார்த்துக்கலாம், எனக்கு நீ டப்பிங் நான் அது போயிருந்தேன்னா எனக்கு காசு வந்துருக்கு. தெரியல, அப்போ தெரியல இது என்னன்றது அப்போ தெரியல.
சரி. இப்போ நீங்க வந்து சின்ன சின்ன வாய்ஸுகள், க்ரௌடு அப்படி இப்படின்னு தொடர்ந்து ஒரு முப்பது வருஷம் இருக்குமா இதில் ட்ராவல் பண்ணி?
எழுபத்தி ஏழுலேருந்து நான் டப்பிங் பேசிட்டேன்.
ஆ இவ்வளோ.
அவர்கள் அதாவது ரஜினிகாந்த், கமலஹாசன் இவங்க நடித்த படம் படம் அதுக்கு வந்து சும்மா கூட்டு போனாங்க அந்த பசங்களை.
ம் ஆமாம், அவர்கள் பாலச்சந்தர் சார் படம்.
அந்த கடைசியில் ரஜினிகாந்த் நீ இப்போ கூட உனக்கு அழுக வராதான்னு கேட்பாரு சுஜாதாவை.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் அழவே மாட்டேன்னு அவங்க போவாங்க. அப்போ இந்த பசங்க விளையாடிட்டு இந்த கில்லியோ இதனுடைய அடைவாங்க, அது போய் அவருடைய கண்ணில் படும். அப்போதான் அவர் வந்து அந்த பசங்க சும்மா ஏய் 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 இப்படி போடு அப்படி போடு அந்த டைலாக்கு சும்மா அப்படியே பேசுங்கன்னாங்க.
ம்.
அப்படியே பேசினோம். அதுதான் முதல் நான் பேசினது.
அடடா, ஆரம்பமே பாலச்சந்தர் சார் படம் தான்.
ஆமா, அப்ப தெரியாது அவரு பாலச்சந்திரன், அதெல்லாம் தெரியாது.
பெரிய பெரிய லெஜண்ட் இதெல்லாம் தெரியாம ஒர்க் பண்றாரு.
ஆமா, கூட்டு போனாங்க. அப்ப பொறுத்த வரைக்கும் என்ன கூட்டு போனா, அவர் கூட்டு போயிட்டு பத்து ரூபா கையில கொடுத்தாங்க. எங்க அம்மா கிட்ட இருந்து பத்து ரூபா வாங்கிட்டேன் நம்பர் பத்து ரூபா வாங்கிட்டேன். அப்போ வந்து இட்லி ஒரு பத்து பைசா, அந்த பத்து ரூபா நாங்க மூணு நாள் வச்சு சாப்பிடுவோம்.
சார். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அது வந்து அப்ப டப்பிங், அது டப்பிங் பேச சொல்றாங்க, இவர் படம் அதெல்லாம் தெரியாது, சும்மா விளையாடுங்கன்னாங்க. நாலு பசங்க விளையாடணும், அவ்வளவுதான்.
இப்போ ராதாரவி சார் வந்து முதல் முதல் உங்களுக்கு வந்து கார்டு எடுத்து கொடுத்தாரு.
கார்டு கொடுத்துருது. ஆமா,
இப்போ அவரு பாராட்டுற அளவுக்கு நீங்க இதா இருக்கீங்களா?
அவர் ப இப்போ வரைக்குமே சரி, என்னை வந்து யார்கிட்ட எப்போ பேசும்போதும் எந்த மேடையில பேசும்போதும் ஆஹ் அவ்வளவு கஷ்டப்பட்டாவும் டிராமாலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு வரேன், அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா.
ம்.
இப்போ வரைக்குமே சரி, என்னை வந்து ஆஹ் எந்த இடத்துலையும் பேசாத நாள் இல்லை, புகழாத நாள் இல்லை. இப்போ வரைக்குமே சொல்லுவார், அவ்வளோ கஷ்டப்பட்ட அதுக்கு உண்டான பலனை நீ அடைஞ்சிட்ட.
ஓகே.
அதனாலதான் வந்து என்னை முதல்ல கமிட்டியில உட்கார வச்சாரு, அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடண்டா உட்கார வச்சாரு.
இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒருத்தர் ரோல் மாடலாக இருப்பாங்க.
ஆமா ஆமா,
டப்பிங்கில் நீங்கள் யாரை ரோல் மாடலாக நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேன் அனுராதா.
ஓகே. இப்போ எல்லாருமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து நடிக்க வந்தோம், நடிப்புலையும் ஏதாவது போனால் காசு வரும், டப்பிங் போனால் பத்து ரூபா வரும், அந்த பத்து ரூபா மூணு நாள் வரும்.
ஆமா ஆமா ஆமா, இருந்த காலகட்டம் நம்மள.
அப்படி வறுமைக்காக வந்தவங்க தான் நம்மளாம் வந்து.
ஆமா ஆமா,
இப்போ வரக்கூடியவர்கள் வந்து டப்பிங்கும் சரி நடிப்பையும் சரி ரொம்ப கேஷுவலாகவும் சாதாரணமாக எடுத்துக்கிறாங்களே, அவங்க வந்து அதை பற்றி.
சரி எடுத்து அது அதுதான் கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கு. அதாவது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எல்லாருக்குமே அந்த ஆர்வம், பேசணுன்ற ஆர்வம் எல்லாமே இருக்கும். இப்பவுமே மருதபரணி சார் கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு படம் பேசியிருப்பேன். இருந்தாலும் இப்பவுமே அவர் டப்பிங் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் பிட்டு பேசுற வரைக்கும் ஒரு பயமா இருக்கும், அவர்கிட்ட பேசுறோன்ற அந்த பயம் இருக்கும். டப்பிங்கிறது ஒரு பெரிய கலை, டிராமாங்கிறது எப்படி ஒரு பெரிய கலையோ அது மாதிரிதான் டப்பிங் ஒரு கலை. ஆனா எப்போ இந்த சின்ன திரை அதை அப்போ வந்து லூப் சிஸ்டம் படத்துல இருந்தது. சீரியலுக்கு டப்பிங் எப்படி இருந்ததுன்னா ஹை பேண்டு லோ பேண்டு. அப்போ வந்து அஞ்சு பேர் ஒன்றா நின்று பேசணும்.
ஆமாம்
இதுல அஞ்சு பேர்ல மூணாவது ஆள் தப்பு பண்ணா திருப்பி மறுபடியும் ஒன் மோர் ஃபுல்லா பேசணும்.
ஆமாம், ஆல் இண்டியா ரேடியோலேயும் அப்படிதானே?
அந்த மாதிரி இருந்ததுனால அப்ப அந்த ஒரு பயம் இருந்தது.
ம்.
இப்ப என்னன்னா, என்ன அப்படின்னா ஒரு பிட்டு ஓகே, எதுக்கு அப்படின்னா ஒரு பிட்டு. அதனால டப்பிங் வந்து இப்ப வந்தவங்களுக்கு இல் ஒண்ணும் கிடையாது.
வசனம் மட்டும் இருக்கு, அதுல உயிர் இல்லை.
அந்த மாடுலேஷன், அந்த பாஸ், எப்படி பேசணும், ஏற்றம் இறக்கம், இதெல்லாம் இல்லை.
இதெல்லாம் இருக்கு.
அவங்கள சொல்லி கொடுத்தாரு. இப்போ ஷூட்டிங்கே எப்படி இருக்கு, நைட்டு முடிச்ச உடனே காலையில வந்த உடனே பேசுங்க பேசுங்க சீக்கிரம், பரவாயில்ல நீங்க பேசுங்க, நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆ நீங்க டேப்பு அனுப்பணும். இந்த ஒரு பரபரப்புல ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இதுலையும் இவ்வளவு கிட்டத்தட்ட இப்போ எங்கள் யூனியனில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மெம்பர் வந்துட்டாங்க.
ம்.
ஒரு பழைய மெம்பர்ஸ் ஒரு ஆயிரம் பேர் இருப்போம், புது மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாகவும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு மாதமும் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு பேர் வந்தும் ஆனந்த விகடன், சத்யஜோதி, பிஆர் மீடியா, ரேடன், இந்த மாதிரி சில கம்பெனிஸ் மாலா மம்மி கூப்பிடுங்க, இந்த இது அவங்க தான் பேசணும் அப்படின்னு கூப்பிடும்போது, ஸோ ஆண்டவன் நம்மளுக்கு அந்த ஒரு திறமையை கொடுத்ததுனால, அது தெரியப்படுத்தினதுனால இன்னைக்கு நம்மளை கூப்பிடுறாங்க.
அதான் இப்ப வரக்கூடியவங்க அந்த மாதிரி வ- வளர்த்துக்கணும்னு சொல்றீங்களா?
வளர்த்துக்கணும்னு ஆசை ஆசைப்பட மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு ஒர்க்குக்கு கூப்பிடுறோன்னா, இப்போ நான் கூப்பிட்டா சரிப்பா எத்தனை மணிக்கு வரணும், சரிப்பா அவ்வளோதான் கேட்குறோம். யாருக்கு என்ன பேசுகிறோம், எத்தனை மணி, எதுவுமே கேட்க மாட்டோம். ஆனால் இப்போ வந்தவங்க எல்லாமே மரிமா டப்பிங் இருக்குது, எத்தனை மணிக்கு, பத்து மணிக்கு, எப்போ முடியும், ஒரு லெவன் லெவன் ஐயோ பதினோரு மணி ஆகுமா, ஒரு மணி நேரம்மா, இல்லை நான் பதினோரு மணிக்கு வேறு இடம் வரேன்னு சொல்லியிருக்கேன், சரி வாங்க சீக்கிரம் முடிச்சிடலாம், எவ்வளோ பேமெண்ட்டு கொடுப்பீங்க? இல்லைம்மா அது ஒரு சின்ன பிட்டு தான், இல்லை நான் இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி இவ்வளோ தான் வாங்கிட்டு இருக்கேன், சரி வாங்க நம்ம எதுனா பார்த்து கொடுப்போம். சரி ஏதோ பெரிய இதுவாக பேசிகிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அங்கே வந்துட்டு பார்ப்பாங்க இந்த டைலாக், அந்த வந்து ஆ ஓகே டேக் அப்படி ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டிக்குவாங்க. ஆ ஓகே டேக், இல்லை இல்லை ஒன் மோர் ஒன் மோர், ஆ ஓகே டேக், ஆ சே அதுக்குள்ளே ஃபோன், ஹலோ பதினோரு மணிக்கு தானே வரேன்னு சொன்னேன், இருங்க நான் டப்பிங்கில் இருக்கேன். நான் சொல்லேன், நீ முதல்ல டைலாக்கை மெமரியில் ஏற்றிக்கோமா, ஒரு தடவை லிப்போட சொல்லிப்பார், அதுக்கப்புறம் போ ஃபஸ்ட்டு டேக்லேயே ஓகே ஆகிடும். இதை பண்ணாங்கன்னா எல்லா டப்பிங் ஆர்டிஸ்ட்டுமே நல்லா பேசலாம், திறமையாக பேசலாம். ஆனால் இப்போ வரவங்க யாருமே வந்தவுடனே ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டிக்கிறாங்க. என்னென்னா இந்த ட்ராக்குன்றது ஒன்று எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக போச்சு, அதில் இருக்கிறத அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடலாம்.
ஈஸி. இப்போ நீங்க அப்ப சொன்னீங்க இல்லையா, மரகதமணி சாரு, ஆதி நாராயண, அவர் பேர்னா இன்னொருத்தர் ஒருத்தர் ஆரூர் தாஸ் சாரு, இவங்க பெரிய பெரிய லெஜண்டு கூட பேசும் போதெல்லாம் அவங்க திட்டி இருக்காங்களா?
ஆமாம், ஆரூர்தாஸ் சார், ஆமாம், ரேஞ்சு, ஆமாம் பேச, ஆமாம் நிறையா.
அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருக்கீங்களா?
ஐயோ கற்றுக்கணும் தாஸ். அதாவது ஆரூர்தாஸ் கிட்ட பேசுகிறன்ற போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ம்.
எம்ஜிஆர் சார், சிவாஜி சாருக்கெல்லாம் படத்தில் வசனம் எழுதினவர்கிட்ட நம்ம டப்பிங் பேசுகிறோம். அவரு வந்து சொல்லணும்னா ஃபஸ்ட்டு படம் என்ன, அம்மன்னு ஒரு படம்.
ம்.
அம்மன்ற படத்தில் தான் மெயின் கேரக்டர் பேச வச்சார்.
ம்.
அவர் பேச வச்சுட்டு, என்ன இந்த பொண்ணு டப்பு டப்புன்னு அடிக்குதுப்பா, நல்லா பேசுதுப்பான்னு அடுத்த படத்துலேருந்து கண்டினியூவாக எல்லா படத்துலையும் எனக்கு வாய்ப்புகளை கொடுத்து நல்ல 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 கேரக்டராக கொடுத்தார்.
ம். இப் இப்போ வரக்கூடிய கலைஞர் இப்போ பேசுகிறாங்களா, டப்பிங் பேசுகிறாங்களா, கரெக்ஷன் பண்ணாலோ ஏதாவது சொன்னாலோ ஏதாவது இப்போல்லாம் பே திட்டலாம் முடியாது, அந்த மாதிரி ஏதாவது சொன்னால் எப்படி எடுத்துட்டு?
முடியாது இல்லை, நான் அதை வந்து சொல்லுவேன்.
அதான் இப்போ அந்த மாதிரி ஏதாவது சொல்லும்போது கோவப்படுவாங்களா?
அதை அதை சொல்லும்போது கோவப்படக்கூடாது.
ம்.
அப்போலாம் ரவிக்குமார் சார் அவங்களாம் இது பண்ணும்போது ஒன் மோர் அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டாக்க, எதுக்குப்பா ஒன் மோர், கரெக்டாக பேசிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம கரெக்டாக பேசிட்டோம்னா அவங்க ஒன் மோர் கேட்க போகிறது கிடையாது. கோவிச்சுக்கிட்டா அவங்களுக்கு தான் நஷ்டம். இதை வந்து வளர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டு வளர்த்துக்கிட்டாங்கன்னா கரெக்டாக பேசலாம். ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ, படமாக இருந்தாலும் சரி சீரியலாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நல்ல விஷயம்.
எல்லாருமே அது மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்க வளரலாம். நாற்பது வருஷம் கழிச்சு இன்னும் நம்மளுக்கு இந்த பேரும் புகழ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த பேரு புகழ், அது யாருக்கும் ஒன்றும் இது கிடையாது, அவங்க தான் வளர்த்துக்க போகிறாங்க. அதனால தாராளமாக இதை வளர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
இப்போ வந்து நீங்கள் டப்பிங் இதெல்லாம் வந்து நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. பசங்களும் இந்த துறையை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இருக்காங்க. ஆமாம்,
இப்போது இதுக்கப்புறம் உங்களுடைய பேரன் பேத்தி இவங்களாம் அந்த லைனில் வருவாங்களா? யாராவது வந்துக்கிட்டு இருக்காங்களா? குழந்தை நட்சத்திரங்களை பேசுகிறாங்களா?
அது என்னோட ரெண்டாவது பையன், அவனோட பையன் பேச வச்சான் அவனோட படத்துலேயே, ஹைதராபாத்தில் டப்பிங் பண்ணாப்புல, அந்த படத்துலேயே சின்ன பையனுக்கு பேச வச்சுருக்கான்.
ஆ. ஆ.
இதை வந்து அவங்கவுங்க விருப்பம், அதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தக்கூடாது. படிக்க படிச்சுக்கிட்டு இருக்கான், ஆறாவது படிக்கிறான் இப்போது, அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடாது.
ம்.
விருப்பம் இருந்தால் தாராளமாக செய்யலாம்.
அதாவது மூணாவது தலைமுறை அந்த அடி எடுத்து வச்சிருக்கு.
மூணாவது தலைமுறை வந்தாச்சு. அதே மாதிரி என்னோட பேத்தி இப்போ, அதாவது பெரிய பையனோட பொண்ணு வந்து விஜயோட படத்தில், தெறி படத்தில் அந்த ஒரு டைலாக், அந்த குழந்த பிறந்தோடனே இவங்க சமந்தாவும் அவங்க பாட்டுலேயே வரும் ஒரு டைலாக், ஒரே ஒரு டைலாக், அப்பா அப்படின்னுட்டு என்ன அப்பான்னு கூப்பிட்டுட்டாப்புல விஜய் சொல்லுவாப்புல, அதுதான் அவ பேசுனது.
ஆ. ஆ. ஆமாம். Okay okay.
இப்போ பரணியோட பையன் கூட சின்ன சின்ன இதெல்லாம் வீட்டில் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
கார்ட்டூன்ஸு அதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப ஆசை டப்பிங் பேசணுன்னுட்டு.
ம்.
ஸ்கூலுக்கு போகிறியாடா டப்பிங் போகிறேன்னு கேட்டால் டப்பிங் போகிறேன் அப்படிம்பான். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களா விருப்பப்பட்டு வரேன்னாங்கன்னா தப்பே கிடையாது, நல்ல தொழில் இது.
இதை ஒழுங்குபடுத்துறதுக்குன்னு ஏதாவது உங்களுடைய சங்கம் இப்போ நீங்கள் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் சரி பண்ணணும், இதுக்கான ஒரு விஷயம் எல்லாரும் பேசுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அது எதாவது ஒழுங்குபடுத்துறதுன்னு ஏதாவது உங்கள் சங்கத்து சார்பில்?
இல்லை எதுவும் பிரச்சனை. இப்போ வந்து கார்டு எடுக்க வரும்போதே நாங்கள் சொல்லுவோம், இதை வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய திறமையை நீங்கள் க பண்ணி நீங்கள் நல்லா பேரும் புகழும் வாங்கிக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம்.
ம்.
ஏன்னா அப்போ இருந்த காலகட்டத்தில் இருந்த அமௌண்ட் வேறு.
ம்.
இப்போ வந்து எங்கள் தலைவர் ராதாரவி சார் வந்து ஒவ்வொரு வருஷமும் ப்ரொடியூசர்கிட்ட பேசி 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 ஐம்பது ரூபா இருந்த பேமெண்ட்டை இன்றைக்கி ஒரு பிட்டு பேசினா நாலாயிரத்தி எட்நூறுரூவா.
அந்த அளவுக்கு பேமெண்ட்டை ஏற்றி விட்டுருக்காரு. மெயின் கேரக்டர் பேசுகிறவங்க எல்லாருக்குமே நிறையா பேமெண்ட்டு. அதனால அவங்க பே திறமையை வளர்த்துக்கிட்டு நல்லா பேசினாங்கன்னா அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும்.
ஓகே.
அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம சொல்கிறது இல்லைன்னா நீங்கள் இதில் கற்றுக்குங்க, கற்றுக்க கற்றுக்க இன்னும் நானே கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது.
கண்டிப்பாக.
எவ்வளவோ பெரிய கேரக்டர் பேச, தீனரட்சகன்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவர் கூட கடைசி படம், அவர் இறக்கிறதுக்கு முதல் படம் நான் பேசினேன். அவர் வந்து வசந்த மாளிகையில் நிறைய படம், ரங்காராவுக்குலாம் நிறையா பேசியிருக்காரு அவர்.
ம் ம் ம்.
அவர் கூட பேசின ஒரு படம், அதை பேசும்போது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்பா ஒரு பெரிய லெஜண்டோட பேசணுன்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. அது மாதிரி நம்ம கற்றுக்க கற்றுக்கிட்ட பேசினோம்னா, நம்ம திறமையை காமிச்சோன்னா நிறைய வந்து பேரும் புகழும் வாங்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ வந்து கொரோனாவுக்கு அப்புறம் இந்த டப்பிங் யூனியனில் டப்பிங் பேசி நல்ல வசதியாக இருக்கிறது இப்போ டப்பிங் மெம்பர்ஸ் மட்டும்தான்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க நிறைய சேனல்ஸ் வந்து போச்சு, யூடியூப்பு, நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான், ஓடிடி, படம், சின்னத்திரை, பெரிய நிறைய வேலை வாய்ப்புகள். அதனால தான் வராங்க, கார்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க திறமையை வளர்த்துக்கிட்டு நல்லபடியாக பேசினாங்கன்னா அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும்.
இது வந்து ஒரு தொழிலாகவே பண்ணலாம் அப்படின்றீங்க.
தாராளமா தாராளமா. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ படித்தவங்க அத்தனை பேர் பாதி பேர் இதில் இருக்காங்கன்னா, அவங்க படிக்கிறது படித்த படிப்புக்கு வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு மாதம் ஏதோ ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அவ்வளோதான் வரும். எங்கள் அக்கா பொண்ணு ஐஸ்வர்யான்னு பேர், அப்போ கல்யாணம் ஆகி அவள் கோயம்புத்தூரில் இருக்கா.
ஆமாம், கோயம்புத்தூரில் இருக்காங்க.
காலேஜ் முடிச்சு பெரிய டிகிரிலாம் வாங்கினா.
ஆமாம், அவங்க வீட்லேயே ஒரு பூத்து போட்டு வச்சுருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு வீட்லேயே கோயம்புத்தூரில் பூத்து போட்டு இப்போ மாதத்துக்கு ஒரு ஒன் லேக்கு கிட்ட அவள் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கா.
நல்ல விஷயம்.
வாய்ஸ் நல்ல வாய்ஸ், இதுக்கு முக்கியம் என்னென்னா வாய்ஸ் நல்லா இருக்கணும்.
ம். ஓகே.
அதே சமயத்தில் மாடுலேஷன் பேசுறது எல்லாம்.
ஆமாம், பல சவுண்ட் இன்ஜினியருங்க இப்போ டப்பிங் ஆர்டிஸ்டாக
கார்டை வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டப்பிங் ஆர்டிஸ்டை பார்த்து என்ன இப்படி போகிறாங்க இப்படி போகிறாங்க நல்லா நம்ம ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இவ்வளோ நேரமா இப்போ அவங்களாம் கார்டு வாங்கி அவங்களாம் டப்பிங் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப
அதனால இது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய கலை. இதான் சொல்கிறேனே, இன்னி வரைக்கும் என் குடும்பம் இப்படி இருக்கு. இருபத்தஞ்சு வருஷமா இந்த டப்பிங்கில் தான் இருந்து நான் சம்பாதிச்சேன், வீடு வாங்கினா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அவங்கவுங்க தனித்தனியாக அவங்க சம்பாதிச்சு அவங்க தனித்தனியாக வீடு வாங்கிக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் நானும் அவர் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் இந்த டப்பிங் தான் இப்போ வரைக்கும்.
நன்றி. கேட்டிங்களா இளைஞர்களே, டப்பிங்ன்றது ஒரு நல்ல கலை. அதை நம்பி கரெக்டாக நேர்மையாக செய்யுங்கன்றாங்க. அதாவது கற்றுக்க வேண்டிய இடத்துல கற்றுக்கணும், பிழை இருக்கிற இடத்துல சுட்டி காட்டணும். இதுதான் கலை. மக்களுக்கு மகிழ்விக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நடிப்பை விட குரலால் நடிக்க வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இப்போது சில விஷயங்கள் வந்து நடிக்கும் போது சாதாரணமாக நடிச்சிருப்பாங்க, ஆனால் டப்பிங் கலைஞர்கள் அதுக்கு உயிர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒரு உன்னதமான கலை. இதை நம்பி வந்தவங்க இன்றைக்கி நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க. இவங்க மேலும் நல்ல சிறப்பான பல விருதுகளை பெறணும். அரசாங்கம் இவங்களை கௌரவிக்கணும். இவங்க இருக்கக்கூடிய தொழில் நேர்மை, இவங்கக்கிட்ட இருக்க தொழில் பக்தி. நான் வந்து இவங்களை வந்து சுமார் ஒரு நாற்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் சொல்கிறேன், எதையுமே செய்யும் தொழிலும் தெய் செய்யும் தொழில் தெய்வம்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இவங்க. இவங்களோட இன்டர்வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வணக்கம் மேடம்.
நன்றி.